ஒரு பெண்மணி, மஹ்சூமியா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடிவிட்டார். எனவே அவளுக்கு தண்டனை நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு, சலுகை வழங்குவதற்கு கொஞ்சம் பேசலாமே என்று நபித்தோழர்களுக்கு மத்தியிலே பேசுகின்ற பொழுது உசாமாவிடம் சொல்லுவோம், உசாமா பின் ஜெயித் அல்லாவின் தூதருடைய விருப்பத்துக்குரியவர் தானே. விருப்பத்துக்குரியவர்கள் சொன்னால் அல்லாவின் தூதர் சில நேரம் உசாமாவுடைய வேண்டுகோளை ஏற்று தண்டிக்காமல் இருக்கலாமே என்ற கருத்திலே சொல்லப்படுகிறது. அந்த நேரம் அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ் தாலாவுடைய அந்த ஹத்தை, அல்லாஹ் தாலாவுடைய அந்த சட்டத்தில் நீங்கள் பரிந்து பேச வருகிறீர்களா, சிபார்சு பண்ண கேட்க வருகிறீர்களா? சும்ம காம ஃபஹ்ததப, பின்பு அல்லாவின் தூதர் எழும்பி ஒரு உரை நிகழ்த்தினார்கள். ஃபகால சொன்னார்கள், ஐயுஹன் நாஸ், மக்களே, இன்னமா அஹ்லகல்லதீன கப்லக்கும் அன்னஹும் கானு இதா சரக ஃபீஹிமு ஷரீஃபு தரகூஹு வ இதா ஷரக ஃபீஹிமு ضعீஃபு அகாமு அலைஹில் ஹத் வஐமுல்லாஹ் லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மதின் சரகத் லகதஅது யதஹா. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மக்களை பார்த்து, உங்களுக்கு முன் சென்ற சமூகம் அழிக்கப்பட்டதெல்லாம் அந்த சமூகத்தில் சிறப்பானவர்கள், ஒரு கண்ணியமானவர் திருடினால் அவரை தண்டிக்காமல் விட்டுவிடுவார்கள். அந்த சமூகத்தில் ஒரு பலகீனமான, ஒரு கஷ்டமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் திருடினால் ஹத்தை நிறைவேற்றுவார்கள். அல்லாவின் மீது சத்தியமாக முஹம்மதுடைய மகள், எனது மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் அவளது கையை வெட்டுவேன் என்று அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையிலே சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாவின் தூதருடைய நீதி அவ்வளோ ஆழமாக இருந்தது. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மக்களுக்கு மிக ஆணித்தனமாக முன்வைத்தார்கள். எனவே எமக்கு மத்தியிலே எமது நண்பர் அல்லது எமது உறவினர், எமது பங்காளி, எமது சொந்தக்காரர் என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றுகின்ற, நீதம் செலுத்தக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்கக்கூடாது. யார் பக்கம் நீதி இருக்குமோ, யார் பக்கம் நியாயம் இருக்குமோ அவர் பக்கம் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் எமது சமூக தலைவர்கள், பள்ளி நிர்வாகிகள், ஊர் தலைவர்கள் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அதே போல இது வெறுமனே சட்டம் இயற்றுவதற்கு மாத்திரமல்ல, பொதுவாக எல்லா விஷயத்திலும் உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் அல்லது பணக்காரர்கள், ஏழைகள் என்று பார்த்து ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரர்களுக்கு இன்னொரு சட்டம் என்ற